அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. இவ்வாறு பலர் எங்களுக்காக மன்றாடி இந்த அருளுக்காக எங்கள் சார்பில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தெசலோனிக்க நகர இறை மக்கள், பிலிப்பு நகர இறை மக்கள், கொலோசை நகர இறை மக்கள், ரோமை நகர இறை மக்கள், கொரிந்து நகர இறை மக்கள் என்று பல திருச்சபையை சார்ந்த இறை மக்கள் பவுலுக்காகவும் அவரோடு பணி செய்கிற இறை ஊழியர்களுக்காகவும் கடவுளை நோக்கி மன்றாடுகிறார்கள். இவர்கள் மன்றாட்டை கேட்ட கடவுள் பவுலுக்கும் அவரோடு இறை பணி செய்கிற ஊழியர்களுக்கும் விடுதலை தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். தாங்கள் மன்றாடியபடியே கடவுள் பவுலுக்கும் அவரோடு இறை பணி செய்கிற ஊழியர்களுக்கும் விடுதலை தந்து அவர்களை ஆசீர்வதித்ததால் திருச்சபை சார்ந்த மக்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். தாங்கள் மன்றாடியபடியே திருச்சபையை வழி நடத்துகிற மேய்ப்பர்களை கடவுள் ஆசீர்வதித்ததற்காக திருச்சபையை சார்ந்த இறை மக்கள் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துவார்கள், ஸ்தோத்திர பலி செலுத்துவார்கள் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். திருச்சபையை சார்ந்த இறை மக்கள் திருச்சபையை வழிநடத்துகிற மெய்ப்பர்களுக்காகவும் திருச்சபையில் துன்பப்படுகிற இறை மக்களுக்காகவும் ஜெபித்த திருச்சபையை சார்ந்த இறை மக்கள் தாங்கள் ஜெபித்தபடியே கடவுள் மக்களை ஆசீர்வதிக்கும் போது கடவுள் தங்கள் மன்றாட்டை கேட்டு தங்கள் மன்றாடியபடியே கடவுள் மக்களுக்கு விடுதலை தந்து அவர்களை ஆசீர்வதித்ததற்காக திருச்சபையில் உள்ள இறை மக்கள் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்த வேண்டும், கடவுளுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும், தங்கள் மன்றாட்டை கேட்ட கடவுளுக்கு நன்றி பலி செலுத்த வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு அழகான நிகழ்ச்சியை பார்க்கிறோம். பத்து தொழு நோயாளர்கள் இயேசுவை எதிர்கொண்டு வந்து இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று குரல் எழுப்புகிறார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் போய் குருக்களிடம் உங்களை காண்பியுங்கள் என்று சொல்கிறார். அவர்கள் திரும்பி செல்கிற போது பத்து பேரும் சுகம் பெறுகிறார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் இயேசுவுக்கு திரும்பி வந்து நன்றி செலுத்துகிறார். அவர் அந்நியன் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அர்த்தம் என்ன? கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். ஆனால் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இறை மக்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்த தவறி விடுகிறார்கள் என்றுதான் இயேசு அந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, திருச்சபையை வழி நடத்தி செல்கிற மேய்ப்பர்களுக்காக, திருச்சபையில் துன்பப்படுகிற மக்களுக்காக தொடர்ந்து கடவுளை நோக்கி மன்றாடுகிற நாம், கடவுள் நம் மன்றாட்டை கேட்டு மக்களை ஆசீர்வதிக்கிற போது அந்த கடவுளுக்கு நாம் நன்றி பலி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும். இவ்வாறு நம் மன்றாட்டை கேட்டு மக்களை கடவுள் ஆசீர்வதித்ததற்காக திருச்சபையின் மக்கள் ஒன்றாக இணைந்து கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துகிற போது அதனால் பூரிப்படைகிற பரலோக பிதா அந்த திருச்சபையின் மக்களை இந்த உலகிலும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் அவர்களுக்கு பரிசாக தந்து அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, திருச்சபையில் உள்ள இறை மக்கள் உம்மை நோக்கி மன்றாடினால் மட்டும் போதாது, மாறாக தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீருக்காக திருச்சபையின் மக்கள் உமக்கு நன்றி செலுத்தும் போது அவர்கள் மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக வாழ்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் நாங்கள் ஒன்றாக இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக உமக்கு நன்றி பலி செலுத்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களின் இன்றைய நாளின் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.